இந்த நான் வரக்கூடாதுன்னு நினச்சதுனால இந்த ஒரு நாலு தான் தான் எனக்கும் மனநிலமான வந்த வந்து ஒரு சமீப மாவட்டம் அவர் தெரியும் நிறைய அவர் நான் பேசுவோம் நிறைய இன்ட்ராக்ட் பண்ணிருக்கோம் நிறைய பேசிடுவோம் வந்து எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி எங்கே ஃப்ரெண்டிங் பேச பேசிட்டு இருந்தேன் பால வந்து கனெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு இன்னும் நானும் பேசிக்கலாம்

சொல்லிக்கிட்டே ஓடணும் ஓடணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க ஸோ அப்படி நடந்து அந்த இந்த லோனெல்லாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே நானும் சரி ஓகே கிடைச்சி கிடைச்சோம் நம்பிக்கை தான் ஒரு நாள் வந்து எனக்கு ஃபோன் ஃபோன் பண்ணி பார்க்குறீங்களா நான் துப்பாக்கி பணம் பார்த்தேன் அந்த அந்த

எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிதான் இறக்கிறதுக்கு முதல் நாள் நைட்டில் வந்து நான் அவர்கிட்ட பேசிட்டு சும்மா பேசிட்டு அப்போ வந்து தமிழ் வாழைக்கணும் சொன்னாரு நைட்டில் வாடகை எப்பவுமே ஓகேங்க எனக்கு தேங்க்யூ எப்படி இது மாதிரி ஓகேங்க நான் வந்து தூங்கிட்டேன் கட்டணம் கடையில இறந்த எனக்கு முன்னாடி ठी है, but उन्हें तो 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 वो सोचना है, हमेशा ही है, कि लीला विलाप के लिए, वो तो मतलब चार जगह लोड है, मानस लिए भी बाँध देता है कि क्या पक्का रहो तो से बाँध तो देता है, बहुत बड़ा नंगी अलविदा नंगी स्कूटर वो जगह, अदर कुछ लोगों के लोगों को लेके भाई को पढ़ाते हैं, नतीबी लड़की नानी सी, फलन �